மீன ராசி மீன லக்கணத்துக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய திசை எது? ராஜயோகாதிபதிங்கிறவர் யார்? அவர் எங்கிருந்தா அதிகமான நன்மைகளை தருவார்? யார் கூட சேர்ந்திருந்தா அதிகமான செல்வத்தை தருவார்? அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாங்க. வணக்கம், நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம்பூபதி. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ராஜயோகம் தரக்கூடிய திசை அப்படின்னா என்னங்க? எந்த ஒரு ராசிக்கோ அல்லது லக்கணத்திற்கோ அந்த ராசி அதிபதிக்கு இணையாகவோ அல்லது அந்த லக்கண அதிபதிக்கு இணையாகவோ அல்லது அவர்களை விட ஒரு படி மேலாகவோ தன்னுடைய திசையில அதிகமான செல்வத்தையும் அதிகமான நன்மைகளையும் தரக்கூடிய அந்த திசைக்கு பேர் தாங்க ராஜயோகம் தரும் திசை. அப்படின்னா ராஜயோகாதிபதி அப்படிங்கிறவர் யாருங்க? எந்த ஒரு ராசி லக்கணத்திற்கும் 1, 4, 7, 10ன்னு சொல்லக்கூடிய இந்த கேந்திர ஸ்தானங்களில் ஏதேனும் ஒரு ஸ்தானத்திற்கு அதிபதியாகவும், 1, 5, 9ன்னு சொல்லக்கூடிய இந்த திரிகோண ஸ்தானங்களில் ஏதேனும் ஒரு ஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் என ஒரு கேந்திரத்தில் ஒரு ஸ்தானத்திற்கும் திரிகோணத்தில் ஒரு ஸ்தானத்திற்கும் அதிபதியாக ஒரே கிரகம் வரும். அந்த கிரகம் தாங்க ராஜயோகாதிபதி கிரகம். அப்படின்னா அந்த மீன லக்கணம் மீன ராசிக்கு யாருங்க ராஜயோகாதிபதி? இங்கே தாங்க ஒரு பிரச்சனையே. கேந்திரத்துக்கும் கோணத்திற்கும் அதிபதியாக ஒரு கிரகம் வரும்னு பார்த்தோம். ஆனா இந்த இடத்துல சந்திரன் ஐந்தாம் ஸ்தானமாகிய ஒரு திரிகோணத்திற்கு அதிபதியாக வருகிறார். ஆனா அவருக்கு ஒரே ஒரு வீடு தான். அதனால அந்த கேந்திர வீடு மட்டும்தான். சூரிய சந்திரர்களுக்கு ஒரு வீடு மட்டும்தான். அப்படிங்கும்போது அவர் இன்னொரு திரிகோணத்திற்கு அதிபதியாக வரக்கூடியவர் கேந்திர ஸ்தானம் இல்லாது போய்விடுகிறது. அதனால அவர் ராஜயோகாதிபதின்ற அந்தஸ்திலிருந்து குறைகிறார். அடுத்ததாக இன்னொரு திரிகோணாதிபதியாக வரக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் இரண்டாம் ஆதிபத்தியத்தை தான் பெறார். குடும்பஸ்தானத்துக்கு தான் அதிபதியாக வர்றார். அதனால அவரும் அந்த ராஜயோகாதிபதின்ற அந்தஸ்தை இழக்கிறார். அப்ப யாருங்க அந்த ராஜயோகாதிபதி தன்மையை கொடுப்பார் இந்த மீனராசி மீன லக்கணத்துக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சந்திரனும் செவ்வாயும் இணைந்துதான் கொடுப்பார்கள். ஒரு கிரகம் ராஜயோகாதிபதியாக வரவில்லை என்றால் இரண்டு திரிகோணாதிபதிகள் யோகாதிபதிகள் இருவரும் தாங்க அந்த தன்மையை எடுத்து செய்வார்கள். அந்த அடிப்படையில ஐந்தாம் பாவகமாகிய இந்த பஞ்சமஸ்தானத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய சந்திரன் ஒரு முழுமையான சுபருங்க இந்த இடத்துல. ஏன்னா அவருக்கு இன்னொரு பாவ ஆதிபத்தியம் கிடையாது. அப்படின்னா செவ்வாய்ங்க ஒன்பதாம் அதிபதியாக திரிகோணாதிபதியாக பாக்கியாதிபதியாக வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கு ரெண்டாம் ஆதிபத்தியம் இருக்கிறது. ரெண்டாம் பாவகம் நல்ல ஸ்தானம் தானேங்க, தனம் வாக்கு குடும்பம் தானே, அதுல என்ன பிரச்சனை? அது நல்ல ஸ்தானம் தான். ஆனா ஒரே ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. பொதுவான மாரகாதிபதிகளாக 2 7ஆம் அதிபதிகள் வருவார்கள். அதனால இந்த இரண்டாம் இடங்கிறது மாரகஸ்தானம். அதுக்கு அதிபதியாக வரக்கூடிய இந்த செவ்வாய் ஒரு மாரகாதிபதி. அதனால அவருடைய அந்த தன்மை இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிற அடிப்படையில தான் அதை நம்ம பார்த்துக்கணும். அவர் ஒன்பதாம் வீட்டோடு தொடர்பு கொண்டிருக்கும் போது அந்த தன்மையை தரமாட்டார். அதுவே இரண்டாம் வீட்டோடு தொடர்பு கொண்டிருக்கும் போது அந்த மாரகாதிபத்திய தன்மையை கொண்டவராக ஆகிவிடுவார். அதனால்தான் அவரும் பரிபூர்ண ராஜயோகாதிபதின்ற அந்தஸ்தை இழக்கிறார்.
சரி, இந்த சந்திரனும் செவ்வாயும் என்ன தருவார்கள்? சந்திரன் தாங்க மாதா காரகன், மனதிற்கு காரணமான கிரகம், கற்பனைக்கு காரணமான ஒரு கிரகம், நீருக்கு காரணமான ஒரு கிரகம், திரவம், காய்கறி, பழங்கள், எளிதில் கெட்டு போகக்கூடிய பொருட்கள், குடிக்கக்கூடிய திரவங்கள் ஆகியவற்றிற்கு காரணமானவர் இந்த சந்திரன் தான். வெள்ளை நிறத்திற்கு காரணமானவர், அரிசி போன்ற தானியங்களுக்கு காரணமானவர், உணவுப் பொருட்களுக்கு காரணமானவர் ஆகிய அனைத்து நீர் சார்ந்த, கடல் சார்ந்த, கப்பல் இது போன்று ஆறு, குளம் இது போன்று சந்திரன் நீர் காரகத்துவங்களை கொண்ட ஒரு கிரகமா வருவாருங்க இந்த இடத்துல. அதே போன்று செவ்வாய் பகவான் என்ன தருவார்? செவ்வாயினாலே காவல்துறை, அதிகாரம், விளையாட்டு, மருத்துவம், கட்டிடம், நெருப்பு இது போன்ற காரகத்துவங்களை கொண்டவர் இந்த செவ்வாய் பகவான். காவல்துறையில மிகப்பெரிய உயர் அதிகாரிகளையும், மருத்துவத்துறையில மிகப்பெரிய ஒரு தலை சிறந்த மருத்துவர்களையும், தலை சிறந்த பொறியியல், கட்டிட பொறியாளர்கள், இயந்திர பொறியாளர்கள் போன்ற தலை சிறந்த பொறியாளர்களையும் உருவாக்கக்கூடியவர் இந்த செவ்வாய் தாங்க. இது இவர்களுடைய காரகத்துவம், குணாதிசயம். இவர்கள் 5, 9ஆம் பாவகங்களுக்கு அதிபதியாக வர்றாங்களே, அந்த பாவகங்கள் என்ன கொடுக்கும்? முதல்ல சந்திரன். சந்திரன் 5ஆம் இடத்திற்கு அதிபதியாக வருகிறார். 5ஆம் இடம்ங்கிறது தாங்க புத்திரஸ்தானம், குழந்தைகளை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், காதல் இது போன்று மனது சார்ந்த நல்ல எண்ணங்களை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக இந்த 5ஆம் பாவகம் தான் வரும். 5ஆம் பாவத்திற்கு அதிபதியாக சந்திரன் வருவதனாலையும், சந்திரன் ஒரு பெண் கிரகம் அப்படிங்கிறதுனாலையும், சந்திரன் ஒரு சுப கிரகம் அப்படிங்கிறதுனாலையும் இவர்களுக்கு ஒரு நல்ல புத்திர பாக்கியம் இருக்குங்க. அதுலேயும் சந்திரன் ஒரு பெண் கிரகம் அப்படிங்கிறதுனால 5ஆம் பாவகத்திலேயே அவர் ஆட்சியாக இருக்கும் பொழுது அதிகமான பெண் குழந்தைகளை கொடுப்பார். சுப தொடர்பு, குரு போன்ற ஆண் கிரகங்களாகிய சுப கிரகங்களின் தொடர்பு அந்த இடத்துல கிடைக்கும் பொழுது ஆண் குழந்தைகளையும் கொடுப்பார். மொத்தத்துல சந்திரன் வலுவாக இருக்கக்கூடிய இந்த மீனராசி மீனலக்கணக்காரர்களுக்கு நிறைவான ஒரு புத்திர பாக்கியம் இருக்குங்க இந்த இடத்துல. அடுத்ததாக 9ஆம் ஸ்தானமாகிய இந்த பாக்கிய ஸ்தானத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் நல்ல ஒரு தந்தையையும், தந்தை வழி சொத்துக்களையும், பூர்வீக சொத்துக்களையும், நல்ல ஒரு தர்ம சிந்தனையும் தர்ம காரியங்களையும் குறிக்கக்கூடியவராக இந்த 9ஆம் அதிபதி வருகிறார். இவர்தான் மேற்கொண்டு படிக்கக்கூடிய உயர் கல்வி, உயர் சிந்தனை, நல்ல ஒரு மனது, ஒரு ஆராய்ச்சி, இது போன்ற ஒரு மனப்பான்மையை கொடுக்கக்கூடியவராக இந்த 9ஆம் அதிபதியாக செவ்வாய் வருகிறார் இந்த இடத்துல. சரி, இதெல்லாம் எப்ப கொடுப்பாங்க? இதெல்லாம் அவர்களுடைய திசையில தான் கொடுப்பாங்க. சந்திரன் 10 வருட திசை காலங்களையும், செவ்வாய் அதற்கு அடுத்த மாதிரி 7 வருட திசை காலங்களையும் கொண்டவர். ஒருத்தருக்கு சந்திர தசை வருது அப்படின்னா 10 வருடங்கள் அந்த சந்திர தசை நடக்கும். அதை தொடர்ந்து அதுக்கு அடுத்த மாதிரி 7 வருடம் செவ்வாய் தசை நடக்கும். மொத்தம் 10 + 7 17 வருடங்கள் யோக தசை நடக்கும் இந்த மீன ராசி மீன லக்கணக்காரர்களுக்கு. சரி, எனக்கு சந்திர தசை செவ்வாய் தசை வரலைங்களே, அப்போ எப்போ நன்மைகள் நடக்கும் அப்படின்னா, எல்லா திசைகள்லையுமே ஒரு புக்தி காலம் சந்திர புக்தியாகவும் அடுத்து வரக்கூடிய புக்தி செவ்வாய் புக்தியாகவும் இருக்கும். அந்த அடிப்படையில் அந்த புக்தி காலங்கள் 6 மாதங்களிலிருந்து 1 வருடம் வரைக்கும் கூட வரும். அந்த புக்தி காலகட்டங்களில் இந்த யோகாதிபதி கிரகங்கள் ராஜயோகாதிபதி தன்மையை கொடுப்பார்கள் இவர்கள் இணைவரும் இணைந்திருக்கும் பொழுது. சரி, எங்க இருந்து அதிகமான நன்மைகளை கொடுப்பார்கள்? முதல்ல லக்கணத்திலேயே செவ்வாயையும் சந்திரனையும் ஒன்றாகவே பார்த்து விடலாம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு சந்திரனும் செவ்வாயும் இணைந்து இருக்கும். அந்த அடிப்படையில் அது சந்திர மங்கள யோகம் அப்படின்ற அடிப்படையில் ஒரு நல்ல ஒரு மங்கள யோகமாக செயல்பட்டு நம்ம மேலே சொன்ன அந்த விளையாட்டு, மருத்துவம், கட்டிடம், நெருப்பு இது சார்ந்த துறைகளில் இவர்களுக்கு அதிகமான நன்மைகளை தருவார். அதன் அடிப்படையில் முதல்ல லக்கணத்திலேயே ஒன்றாம் பாவகத்திலேயே செவ்வாய் இருப்பது ஒரு நல்ல அமைப்புங்க. ஏன்னா இந்த இடத்துல குருவின் வீடு அப்படிங்கிற அடிப்படையில் செவ்வாயாக இருந்தாலும் சந்திரனாக இருந்தாலும் குருவின் நண்பர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் நன்மைகளையே தருவார்கள். சந்திரன் இருக்கும் பொழுது அவர்களுக்கு நல்ல ஒரு தெளிந்த மனம் இருக்கும். ஏன்னா மனோகாரகன் சந்திரன் ஒன்றாம் பாவகமாகிய லக்கண பாவகத்திலே இருக்கும் பொழுது அவர்கள் தெளிவான மனோ நிலையை கொண்டவர்களாக இருப்பார்கள். எதிலும் தன்னம்பிக்கை நிறைந்தவர்களாக, தைரியம் நிறைந்தவர்களாக, தாய்மை பண்பு அதிகம் இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பார்கள். அதே செவ்வாய் இருக்கும்போது என்ன ஆகும்? செவ்வாய்க்கும் அந்த வீடு நட்பு வீடு தான் அப்படின்னு சொன்னாலும் கூட செவ்வாய் பகவான் சற்று கோபத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறனால இவர்களுக்கு கொஞ்சம் கோப குணம் அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் உடனடியாக கோவப்படக்கூடிய, எதுலேயுமே ஒரு டிசிப்ளினா இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இந்த லக்கணத்தில் செவ்வாய் இருக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். அடுத்ததாக ரெண்டாம் பாவத்துல சந்திரனும் செவ்வாயும் இருந்தார். ரெண்டாம் பாவத்துல செவ்வாய் ஆட்சி ஆயிடுவாருங்க. சந்திரன் ஒரு நட்பு நிலைமையில தான் இருப்பார். இருந்தாலும் கூட செவ்வாயின் வீடுகள் சந்திரனுக்கு ஓரளவுக்கு நட்பு வீடு தான் அப்படிங்கிறனால ஓரளவுக்கு நல்ல நண்பரோடின் வீட்டிலேயே சந்திரன் இந்த இடத்துல இருப்பார். செவ்வாய் ஆட்சியாக இரண்டாம் பாவத்தில் இருப்பது நல்ல பலனையே தரும். இருந்தாலும் கூட செவ்வாய் ஒரு பாவ கிரகம் அப்படிங்கிற அடிப்படையில தனம் வாக்கு குடும்பஸ்தானமாகி இந்த இடத்துல செவ்வாய் தனித்து ஆட்சியாக இருப்பது நல்லதல்லங்க. சந்திரனோடு சேர்ந்தோ அல்லது குருவின் பார்வையிலோ சுக்கிரனோடு இணைந்தோ அது போன்று சுபர்களின் தொடர்பில் இருக்கும்போது அதிகமான நற்பலன்களை தருவார். தனித்து இருக்கும்போது கொஞ்சம் குடும்பத்தை கெடுப்பார் அப்படிங்கிற அடிப்படையில கொஞ்சம் தாமதமான திருமணத்தை இந்த இடத்துல இருக்கும்போது கொடுப்பார். அதே சந்திரன் இருக்கும்போது சந்திரன் ஒரு குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒரு தாயை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறனால அது குடும்பஸ்தானத்தில் இருப்பது நல்லதுதாங்க. இதனால நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை அமையும், நல்ல ஒரு தனம் கிடைக்கும், நல்ல ஒரு சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய ஒரு தன்மை இந்த இடத்துல கொடுப்பார். நல்ல ஒரு பேச்சு இருக்கும், பேசி பிழைக்கக்கூடிய ஒரு தன்மையை இந்த இரண்டாம் பாவத்தில் இருக்கும்போது அது போன்ற தொழில்களை இந்த சந்திரன் கொடுப்பார். அடுத்ததாக மூன்றாம் பாவகமாகிய ரிஷபத்தில் இருக்கும் பொழுது சந்திரன் இந்த இடத்துல உச்ச நிலைமையில இருப்பாருங்க. செவ்வாய் இந்த இடத்துல சுக்கிரனுடைய வீடு அப்படிங்கிறனால கொஞ்சம் சுபத்துவத்தை அடைந்திருப்பார். இது போன்ற இடங்களில் உச்ச சந்திரனாக இருந்து செவ்வாயோடு இணைவது சந்திரமங்கல யோகத்துல மிகப்பெரிய ஒரு நன்மைகளை தரும். ஏன்னா ஒரு மங்கள யோகம் அப்படிங்கிற இடத்துல அந்த இரண்டு யோக கிரகங்கள் இணைவுல ஒரு கிரகம் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருக்கும்போது அந்த அந்த கிரகத்துடைய தன்மைகள் அதிகமாக அவர்களுக்கு கிடைக்கும். அந்த அடிப்படையில் இந்த இடத்துல சந்திரன் உச்சமாக இருப்பது இந்த இடத்துல பெரிய நன்மைகளை தரும். மூன்றாம் பாவகமாகிய தைரிய வீரிய விஜயஸ்தானத்துல வந்து செவ்வாய் வந்து ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறனால அங்க வந்து அமரக்கூடிய இந்த செவ்வாய் அந்த பாவகத்தை வலுப்படுத்துவார். சுபர் தொடர்பு இருக்கும்போது அதிகமான தைரியம் கொண்ட நபர்களாக ஆக்குவார். தனித்து செவ்வாய் அந்த இடத்துல வந்து அமர்வது காரகோ பாவனாஸ்தி அப்படின்ற அடிப்படையில சகோதரர்களை, இளைய சகோதரரை கெடுக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். அதனால சந்திரனோடு இணைந்திருப்பது, சுபர் பார்வையில் இருப்பது இந்த இடத்துல அதிகமான நன்மைகளை தரும். அடுத்ததாக நான்காம் பாவகமாகிய மிதுனத்துல வந்து சந்திரனும் செவ்வாயும் அமர்ந்திருப்பது. முதல்ல சந்திரன் எடுத்துக்கிட்டோம்னா நான்காம் பாவகத்தில் பரிபூர்ண திக்பலத்தை பெறக்கூடியவர் இந்த சந்திரன். அதனால நான்காம் பாவத்தில் சந்திரன் இருப்பது நன்மைகளையே தரும். அவர் என்னதான் தன் வீட்டுக்கு 12ல கடகத்திற்கு 12ஆம் வீடாகிய மிதுனத்தில் இருந்தாலும் கூட அவர் வந்து ஒரு கேந்திர ஸ்தானத்தில் தான் இருக்கிறார் அப்படிங்கிற அடிப்படையில, ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு கேந்திர ஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படிங்கிற அடிப்படையில அதிகமான நன்மைகளையே தருவார். அதோடு அந்த இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் பரிபூர்ண திக்பலத்தை பெற்று தன்னுடைய ஏழாம் பார்வையின் மூலமாக 10ஆம் வீட்டை பார்ப்பார் அப்படிங்கிறதுனால சந்திரனுடைய காரகத்துவம் சார்ந்த தொழில்களில் ஜாதகர்களை இருக்க வைப்பார். மனம் சார்ந்த, அதே போன்று நீர் சார்ந்த, திரவம் சார்ந்த தொழில்கள், காய்கறி, விவசாயம் இது போன்ற தொழில்களில் இருக்க வைப்பார். அதே செவ்வாய் நான்காம் பாவத்தில் இருக்கும்போது செவ்வாய் ஒரு பாவ கிரகம். அதோடு புதனுடைய வீடாகிய இந்த மிதுனத்துல செவ்வாய்க்கும் புதனுக்கும் பகை அப்படிங்கிற அடிப்படையில புதன் கொஞ்சம் இந்த செவ்வாயை பகையாக கருதுவார். அதனால செவ்வாய் இந்த இடத்துல பகைத்தன்மையிலே இருப்பாருங்க. இருந்தாலும் கூட அது ஒரு இயற்கை சுபராகிய புதனின் வீடு அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு நல்ல பலன்களே இருக்கும். இந்த இடத்துல இருந்து செவ்வாய் நேராக 10ஆம் வீட்டை பார்ப்பார் அப்படிங்கிறதுனால செவ்வாய் இருந்தா அரசாங்கம், அதிகாரம், கட்டிடம், விளையாட்டு இது போன்று மருத்துவம் இது போன்ற துறைகளில் இவர்களுக்கு வேலையை கொடுப்பார். செவ்வாய் இந்த இடத்துல திக்பலத்தை இழந்திருப்பார் அப்படிங்கிறனாலும் 10ஆம் பாவத்தில் திக்பலத்தை பெறக்கூடிய இந்த செவ்வாய் நான்காம் பாவத்தில் பரிபூர்ணமாக திக்பலத்தை இழந்திருப்பார் என்று சொன்னாலும் கூட சுப தொடர்புகள் இருக்கும்போது, புதனோடு இணைந்திருக்கும் போது, குருவோடு இருக்கும்போது நற்பலன்கள் இருக்கவே செய்யும். அடுத்ததாக ஐந்தாம் பாவத்துல பஞ்சமாதிபதியாகிய இந்த சந்திரன் பஞ்சமஸ்தானத்திலேயே ஐந்தாம் பாவத்திலேயே வந்து அமர்ந்திருப்பது ஒரு நல்ல பலன்கள். எப்போதும் சுபர்கள் திரிகோணங்களிலும் பாவர்கள் கேந்திரங்களிலும் இருப்பது நன்மை அப்படிங்கிற விதியின் அடிப்படையில சுபராகிய இந்த வளர்பிறை சந்திரனாக இருந்து அவர் ஐந்தாம் பாவத்தில் வந்து அமர்வது நல்ல நன்மைகளையே தரும். நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், நல்ல ஒரு குழந்தைகளை கொடுக்கும், நல்ல ஒரு மனது, நல்ல ஒரு சிந்தனை செயல்பாடு ஆகிய எல்லாவற்றையுமே கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாவகமாக இந்த ஐந்தாம் பாவத்துல சந்திரன் இருக்கும்போது கிடைக்குங்க. அதே செவ்வாய் இந்த இடத்துல நீசத்தை பெற்று வருவார். செவ்வாய் பகவான் ஐந்தில் இருக்கும்போது நீச்சமாக இருந்தாலும் கூட சந்திரனோடு இணைந்திருக்கிறார் அல்லது உச்ச குருவோடு இந்த இடத்துல இணைந்திருக்கிறார் அப்படிங்கும்போது நீச்ச பங்க ராஜயோகம் அப்படிங்கிற அடிப்படையில மிகப்பெரிய நன்மைகளை தருவார். உச்சமாக இருப்பதை விட நீச்சமாக இருந்து நீச்ச பங்க ராஜயோகத்தை பெறுவது மிகப்பெரிய மேன்மை. அதனால இந்த இடத்துல செவ்வாய் இருப்பதும் நன்மையவே தரும்.
அடுத்ததாக ஆறாம் பாவகமாகிய இந்த சிம்மத்துல வந்து சந்திரனும் செவ்வாயும் அமரும் பொழுது சந்திரன் வந்து சூரியனை நண்பராக கருதுபவர், செவ்வாய் சூரியனை அதி நண்பராக கருதுபவர். அப்படிங்கிற அடிப்படையில் இருவருமே நட்பு வீட்டில் தாங்க இருப்பாங்க. அதனால அதுவும் ஒரு நல்ல அமைப்பு தான். என்னதான் லக்கணத்துக்கு ஆறாம் பாவத்தில் மறைந்தாலும் கூட நண்பரின் வீட்டில் நட்பு நிலைமையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பெரிய அளவில் கெடுக்காது அப்படிங்கிற அடிப்படையிலும் செவ்வாய்க்கு சிம்மம் வந்து ஒரு தனி புரிதல் உள்ள ரொம்ப பிடிச்ச ஒரு அதிநட்பு வீடு. சுபரின் வீடுகளில் இருக்கும் பொழுது செவ்வாய் எந்த அளவுக்கு சுபத்துவமாக இருப்பாரோ அதே போன்று இந்த சிம்மத்தில் இருக்கும் பொழுதும் சுபத்துவமாக இருப்பார். அதிகாரம் அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமையிலேயே இருப்பார். அதனால ஒன்றும் பெரிய அளவில் கெடுபலன்கள் இருக்காது. அடுத்ததாக ஏழாம் பாவகமாகிய கன்னியில வந்து அமரும் போது இந்த இடம் தாங்க கொஞ்சம் சிக்கலான இடம். செவ்வாய் இந்த இடத்துல பகைவராக கருதக்கூடிய புதனின் வீடு இந்த கன்னி வீடு. அதனால செவ்வாய் பகைத்தன்மையிலேயே இருப்பார். அதோடு ஏழாம் பாவகத்துல வந்து அமரும் பொழுது அது திருமணத்தை குறிக்கக்கூடிய அந்த கலஸ்திர ஸ்தானம், கணவன் மனைவியை குறிக்கக்கூடிய ஸ்தானம் அப்படிங்கிறனால அந்த இடத்துல செவ்வாய் மாதிரி ஒரு பாவ கிரகம் வந்து அமர்வது கொஞ்சம் தாமத திருமணத்தை கொடுக்கும். 30 வயதை ஒட்டிய ஒரு திருமணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏழில் செவ்வாய் இருப்பது. அதுக்கு சந்திரன் இருக்கும் பொழுது சந்திரன் ஒரு சுப கிரகம் அப்படிங்கிறனாலையும் சந்திரன் அங்கிருந்து நேராக லக்கணத்தை பார்ப்பார் அப்படிங்கிறதன் அடிப்படையிலும் சுபராகிய இந்த சந்திரனின் பார்வை லக்கணத்திற்கு கிடைக்கின்ற அடிப்படையில் ஜாதகர் நல்ல மனம் படைத்த தெளிந்த உள்ளம் கொண்டவராக இருப்பார். நல்ல எதையும் சமாளிக்கக்கூடிய தைரியமான ஒரு நபராக இருப்பார். நல்ல ஒரு தேஜஸ் கொண்ட ஒரு நபராக இருப்பார். வளர்பிறை சந்திரனாக இருந்து அவர் லக்கணத்தை பார்க்கும் பொழுது நல்ல ஒரு குணம் இருக்கும். சுபர்கள் லக்கணத்தோடு தொடர்பு கொள்ளும் போது அவர்கள் நற்குணங்களை கொண்டவர்களாகவும், பாவர்கள் தொடர்பு கொள்ளும் போது கொஞ்சம் கெடுதலான தீய குணங்களை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள் அந்த ஜாதகர்கள். அடுத்ததாக எட்டாம் பாவகமாகி அந்த துலாத்துல வந்து சந்திரனும் செவ்வாயும் அமரும் பொழுது ரெண்டு பேருக்குமே இது ஒன்றும் ஒரு பெரிய நட்பு ஸ்தானம் கிடையாதுங்க. ஆனாலும் கூட சுக்கிரனின் வீடு அப்படிங்கிறதுனால இருவருமே கொஞ்சம் சுபத்தன்மையை பெறுவார்கள். எட்டாம் பாவகம்ங்கிறது ஒரு மறைவு ஸ்தானம். அட்டமஸ்தானத்தில் வந்து அமரக்கூடிய இந்த செவ்வாயும் சந்திரனும் பெரிய அளவில் நற்பலன்களை தரமாட்டாருங்க. ஏன்னா இருவருமே எட்டாம் பாவத்தில் முழுவதுமாக மறைவார்கள். சுபராக இருந்து இந்த இடத்துல சந்திரன் இருக்கும் பொழுது அவர் இரண்டாம் வீட்டை பார்ப்பார் அப்படிங்கிறதுனால தனம் வாக்கு குடும்பத்தை மேம்படுத்துவார். சுபராக வளர்பிறை சந்திரனாக இருக்கும் பொழுது வெளியூர் வெளிமாநிலங்களில் சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பார். அதே செவ்வாய் இந்த எட்டாம் பாவத்தில் இருக்கும் பொழுது அது சரியான ஒரு நற்பலன்களை தராது. அவர் அங்கிருந்து நேராக இரண்டாம் வீட்டை பார்த்து தனம் வாக்கு குடும்பத்தை கெடுப்பார். தன்னுடைய வீட்டை தானே பார்ப்பார். இரண்டாம் பாவகத்தோடு தொடர்பு கொள்வார், மாரகஸ்தானத்தோடு தொடர்பு கொள்வார் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த இடத்துல பெரிய அளவு நற்பலன்கள் இருக்காதுங்க. அடுத்ததாக ஒன்பதாம் பாவகமாகிய இந்த பாக்கிய ஸ்தானத்துல வந்து அமரக்கூடிய இந்த சந்திரனும் செவ்வாயும் நற்பலன்களை தருவார்கள். ஆனால் என்ன ஒரு குறை, சந்திரன் வந்து இந்த இடத்துல உட்காரும் பொழுது விருச்சக வீட்டில் இருக்கும் பொழுது நீசத்தை அடைவார். ஐந்தாம் அதிபதியாகி அவர் நீச்சத்தை அடையக்கூடாது. இருந்தாலும் கூட ஒரு திரிகோணாதிபதியாகிய சந்திரன் ஒன்பதாம் வீடாகிய இன்னொரு திரிகோண ஸ்தானத்தில் வந்துதான் வந்து நீச்சத்தை அடைகிறார் அப்படிங்கிற அடிப்படையில தன்னுடைய நற்பலன்களை அவர் கொடுக்கவே செய்வார். அவர் வளர்பிறை சந்திரனாக இருந்து நீச்சத்தை பெறும் பொழுது, ஒளி பொருந்திய சந்திரனாக இருந்து நீச்சத்தை பெறும் பொழுது ஒன்றும் பெரிய கெடுதல்கள் இருக்காது. ஆனா இந்த இடத்துல அமாவாசை நிலையில மட்டும் அவர் இருக்கக்கூடாது. அதே செவ்வாய் இந்த இடத்துல ஆட்சி நிலையில இருப்பார். செவ்வாயுடைய வீடு தான் இந்த விருச்சகம். அதனால 9ஆம் அதிபதி 9ஆம் வீட்டிலேயே ஆட்சியாக இருக்கிறார் அப்படிங்கிற அடிப்படையில் நல்ல ஒரு தந்தை, தந்தை வழி உறவினர்கள், தந்தை வழி சொத்துக்கள் எல்லாத்தையுமே கொடுப்பார். அடுத்தாக 10ஆம் பாவகத்துல வந்து அமரக்கூடிய இந்த சந்திரனும் செவ்வாயும் குருவின் வீடு அப்படிங்கிறதுனால நட்பு நிலைமையிலே இருப்பார்கள். இப்ப இந்த இடத்துல செவ்வாய் 10ஆம் பாவத்துல பரிபூர்ண திக்பலத்தை பெற்றிருக்கிறார். ஆனால் சந்திரன் வந்து முழுவதுமாக திக்பலத்தை இழந்திருக்கிறார். 4ஆம் பாவத்தில் திக்பலத்தை பெறக்கூடிய சந்திரன் 10ஆம் பாவத்தில் வந்து எதிர் வீட்டில் அமரும் பொழுது முழுவதுமாக திக்பலத்தை இழப்பார். ஆனால் குருவின் வீடு அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு நல்ல பலன்கள் இருக்கவே செய்யும். ஆனால் இந்த இடத்துல செவ்வாய் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிகமான நற்பலன்களை கொடுப்பார். ஏன்னா தொழில் ஸ்தானமாகிய இந்த 10ஆம் வீட்டுல கர்மஸ்தானத்துல வந்து அமரக்கூடிய இந்த செவ்வாய் திக்பலத்தோடு நண்பரின் வீட்டில் நட்பு நிலைமையில இருக்கிறதுனால இவருடைய காரகத்துவ தொழில்களை இவர்களுக்கு கொடுப்பார். அதிகாரம், விளையாட்டு, காவல்துறை, இராணுவம், மிலிட்ரி, அது போன்று மருத்துவம், இது போன்ற துறைகளில் இவர்களுக்கு அதிகமான வேலை வாய்ப்பை கொடுப்பார். அதிகமான மிஷினரிஸ் இருக்கிற பக்கம், ஹீட் இருக்க பக்கம், உருக்கி ஊற்றக்கூடிய நிறுவனங்கள், ஃபேக்டரிஸ், இது மாதிரி இடங்களில் வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை இந்த 10ல் இருக்கக்கூடிய செவ்வாய் அவர்களுக்கு கொடுப்பார். அடுத்தாக 11ஆம் பாவகமாகிய மகரத்துல வரும்போது இந்த இடத்துலையும் செவ்வாய் ஸ்ட்ராங்காக தாங்க இருப்பார். ஏன்னா இந்த இடத்துல செவ்வாய் உச்சமாயிருவார். ஒரு 9ஆம் அதிபதியாக இருந்து அவர் உச்சமாவது நற்பலன்களையே தரும். அதோடு இந்த இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா நேராக கடகத்தையே பார்ப்பார். தன்னுடைய வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்துவார். அப்படிங்கிற அடிப்படையில் 11ஆம் பாவத்தில் இருப்பது நன்மையவே தரும். அதிலும் 11ஆம் பாவகம் லாபஸ்தானம். 11இல் இருக்கக்கூடிய கிரகங்கள் பெரிய அளவில் கெடுதல்களை தராது அப்படின்ற அடிப்படையில் அந்த சந்திரனும் செவ்வாயும் 11இல் இருப்பது நல்ல பலன்களையே தரும். இதனால சந்திரன் இருப்பதனால செவ்வாய் உச்சமாக இருக்கும் பொழுது அதிகமான மூத்த சகோதரர்களை கொடுப்பார். நல்ல ஒரு அண்ணன், அக்கா இது போன்ற உறவுகளை கொடுப்பார் சந்திரனும் செவ்வாயும். அடுத்ததாக 12ஆம் பாவமாகி அந்த கும்பத்துல வந்து அமரக்கூடிய இந்த சந்திரன் 12ஆம் பாவத்தில் மறைகிறார். செவ்வாயும் 12ஆம் பாவத்தில் மறைகிறார். அதுவும் இந்த இடத்துல செவ்வாயாவது அப்பொழுதுதான் உச்சத்திலிருந்து வந்திருக்கிறார். மகரத்துல உச்சமாக இருந்து அப்போதும் கும்பத்துல வந்திருக்கிறார். அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு பலம் பொருந்தியவராகவே இருப்பார். ஆனா சந்திரனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல சுத்தமாக மறைவு ஸ்தானம், சனியின் வீடு அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் நற்பலன்களை தர முடியாதவர் ஆகி விடுவார். சந்திரன் இந்த இடத்துல கொஞ்சம் வளர்பிறை சந்திரனாக, ஒளி நிறைந்த சந்திரனாக இருக்கும் பொழுது அவர் அங்கிருந்து நேராக சிம்மத்தை பார்ப்பார் கும்பத்தில் இருந்து. அப்படிங்கும்போது சிம்மம் வலுப்பெறும். அரசாங்கம், அதிகாரம் சார்ந்த நல்ல ஒரு தந்தை சார்ந்த விஷயங்களில் இவர்களுக்கு அதிகமான நற்பலன்கள் ஏற்படும். 12ஆம் பாவகம் வெளிமாநிலம், வெளிநாட்டை குறிக்கக்கூடிய பாவகம் அப்படிங்கிறதுனால சுபகிரகமான சந்திரன் இருக்கும் பொழுது இவர்கள் வெளியூர் வெளிமாநிலத்தில் சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பார். அதே செவ்வாய் இருக்கும் பொழுது பெரிய அளவு நற்பலன்கள் இருக்காது. ஏன்னா 12ஆம் பாவகத்தில் பாவகிரகமான செவ்வாய் இருப்பது அந்த வெளிமாநிலத்தில் சென்று வேலை செய்யக்கூடிய அமைப்பை கொஞ்சம் சற்று குறைக்கும். அந்த அமைப்பை கொடுக்காது செவ்வாய் பகவான் இருக்கும் பொழுது. சரிங்க, யாரோட சேர்ந்திருந்து அதிகமான நற்பலன்களை தருவார்கள்? நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி சந்திரனும் செவ்வாயும் சேர்வது சந்திரமங்கல யோகம் அப்படின்ற அடிப்படையில் அதிகமான நற்பலன்களை தரும். அதற்கு அடுத்த மாதிரி சுக்கிரனோடு சேர்வது செவ்வாய் அப்படிங்கிறது இந்த இடத்துல நற்பலன்களையே தருங்க. ஏன்னா பிருகு மங்கள யோகம் அப்படின்ற அடிப்படையில் இந்த இடத்துல அதிகமான நற்பலன்கள் இருக்கும். சுக்கிரனும் சந்திரனை பார்ப்பது, சந்திரன் சுக்கிரனை பார்ப்பது அல்லது சந்திரனும் சுக்கிரனும் இணைந்திருப்பது அதுவும் நற்பலன்களையே தரும். அதிலும் குறிப்பாக சந்திரனும் சுக்கிரனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வது அதிகமான நற்பலன்களை தரும். ஏன்னா இந்த இடத்துல அவர் பௌர்ணமி நிலையை ஒட்டிய நிலையில் இருப்பார். அதனால சந்திர அதியோகம்ன்ற அடிப்படையில் சுப கிரகங்களுடைய பார்வை அதியோகத்தை கொடுக்கும் சந்திரனுக்கு அடிப்படையில் சந்திரன் அதிகமான நற்பலன்களை தருவார், சுக்கிரனும் நற்பலன்களை தருவார். அடுத்ததாக குரு பகவானுடன் சந்திரனும் செவ்வாயும் இணைவது. குரு ஒரு மிகப்பெரிய சுபர். அந்த சுப கிரகத்தோட இன்னொரு சுபர் சேரும்போது அதிகமான நற்பலன்களையும், பாவர் சேரும்போது அந்த பாவத்தன்மை குறைந்து வெறும் நற்பலன்களையும் தருவார்கள். அந்த அடிப்படையில குருவும் செவ்வாயும் இணைவது குரு மங்கள யோகம் அப்படின்ற அடிப்படையில மங்கள யோகமாக செயல்படும். அதே போன்று குருவும் சந்திரனும் இணைவது குரு சந்திர யோகம் அப்படின்ற அடிப்படையில அதுவும் ஒரு யோகமாக செயல்படும். ஆக மொத்தத்துல நண்பர்களாகிய அந்த குருவும் சந்திரனும் செவ்வாயும் இணைவது எப்போதுமே நற்பலன்களையே தரும். அதே மாதிரி குரு பகவான் இந்த செவ்வாயோடு இணைந்திருப்பது அல்லது செவ்வாயை பார்ப்பது, அதே போன்று குரு பகவான் சந்திரனோடு இணைந்திருப்பது அல்லது சந்திரனை பார்ப்பது, இந்த இரண்டு அமைப்புகளுமே நற்பலன்களையே தருங்க. அடுத்ததாக தனி புதனோடு செவ்வாயும் சந்திரனும் இணைந்திருப்பது. சந்திரன் புதனோட இணையும் போது அவரு சூரியனுக்கு மிக அருகில் சென்று விடுவார். ஏன்னா புதன் சூரியனும் சுக்கிரனும் முக்கூட்டு கிரகங்கள், ஒன்றாகவே சுத்துவார்கள். புதனும் சூரியனும் சுக்கிரனும் அப்படிங்கும் போது புதனுக்கு பக்கத்துல சந்திரன் நெருங்கினா அவர் சூரியனுக்கு பக்கத்துல நெருங்குறாருன்னு அர்த்தம். அதனால அந்த இடத்துல அமாவாசை தோஷத்தை அடைவார். அதனால ஒளி பொருந்திய பௌர்ணமி சந்திரனாக சந்திரன் இருப்பதே நல்லது. அதனாலதான் புதனை சந்திரன் பார்க்கும்படியாக இந்த இடத்துல போட்டிருக்கேன். அதனால புதனோடு சந்திரன் இணைவது நற்பலன்களையே தரும். ஆனாலும் புதனை சந்திரன் பார்ப்பது மிக அதிகமான நற்பலன்களை தரும். ஏன்னா அவர் பௌர்ணமியை ஒட்டிய நிலையில் இருப்பார். அதே போன்று செவ்வாயை பார்ப்பது அல்லது செவ்வாயோடு புதன் இணைவது இதுவும் நற்பலன்களையே தருங்க. ஏன்னா தனி புதன் சுபர், பாவிகளோடு சேர்ந்த புதன் பாவியர். அதனால தனியாக இருக்கக்கூடிய அந்த புதனின் பார்வை இந்த செவ்வாய்க்கு கிடைக்கும் பொழுது அல்லது செவ்வாயோடு இணையும் பொழுது நற்பலன்களையே இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக யாரோட சேர்ந்தா கொஞ்சம் நற்பலன்கள் குறையும். அது சூரியனோடு செவ்வாய் சேரும் பொழுது கொஞ்சம் நற்பலன்கள் குறையுங்க. ஏன்னா சூரியனும் சந்திரனும் நண்பர்கள், அவர்கள் இருவரும் இணையும் போது அமாவாசை தோஷத்தையும் எதிரே இருந்து பார்த்து கொள்ளும் போது பௌர்ணமி யோகத்தையும் கொடுப்பார்கள். ஆனா இந்த செவ்வாய்க்கு அது போன்ற தன்மைகள் இல்லைங்க. சூரியனோடு இணையும் பொழுதோ அது சூரியனை பார்க்கும் பொழுதோ எந்த ஒரு யோக அமைப்புகளையும் உண்டு பண்ண மாட்டார். அதற்கு பொதுவே செவ்வாய் ஒரு பாவகிரகம் அப்படிங்கிற அடிப்படையில சூரியனுக்கு மேலும் பாவத்துவத்தை தான் அதிகப்படுத்துவார். அதனால சூரியனும் செவ்வாயும் ஒரு இடத்துல இணைந்திருப்பது அந்த இடத்தை மேலும் பாவத்துவப்படுத்தும், நன்மைகளை பெரிய அளவில் தராது.
அதே சூரியனும் சந்திரனும் எதிரெதிரே பார்த்து கொள்ளும் பொழுது அது பௌர்ணமி யோகமாக மாறி அந்த பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை இந்த சூரியனுக்கு கிடைக்கும். அதனால சூரியன் சார்ந்த அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள்ல அதிகமான நற்பலன்களை தருவார். தந்தை விஷயங்கள்ல நல்ல ஒரு மேம்பாட்டை தருவார். அடுத்ததாக யாரோட சேரக்கூடாது? சனியோட சேரக்கூடாது. செவ்வாய் ஆகட்டும் சந்திரன் ஆகட்டும் இருவருக்குமே சனி பகவான் பகைவர், அதிலும் முழு பகைவர், சுத்தமாவே பிடிக்காது. அதுலயும் சந்திரனோடு சனி பகவான் சேரும் பொழுது, அவர் வளர்பிறை சந்திரனாக இருக்கும் பொழுது சனி பகவான் ஓரளவுக்கு சுபத்துவத்தை பெறுவார். ஆனா செவ்வாயோட எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே சனி பகவான் சேரக்கூடாது. இருவரும் பாவர்கள். அவர்கள் இணைவு அந்த பாவகத்தை மிகவும் நாஸ்தியாக்கும். அதனால செவ்வாயும் சனி பகவானும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வது, ஒருவரோடு ஒருவர் இணைந்திருப்பது கடுமையான கெடுபலன்களையே தரும். அடுத்ததாக ராகுவும் சந்திரனும் இணைந்திருப்பது அல்லது கேதுவும் சந்திரனும் இணைந்திருப்பது, இது இரண்டுமே கிரகண தோஷம் தாங்க. கேதுக்கு ஒரு விதமான சுபத்தன்மைகள் இருக்குன்னு சொன்னாலும் கூட அது மற்ற கிரகங்களோடு இணையும் பொழுது மட்டும்தான். சூரிய சந்திரர்களோடு இணையும் போது அவர் கிரகண தோஷத்தையே கொடுப்பார், ராகுவை போன்றே. ராகு ஒரு முழுமையான பாவ கிரகம், இருள் கிரகம். கேது கொஞ்சம் இருள் தன்மை குறைந்த ஒரு பாவ கிரகம் என்றாலும் கூட அவர் சந்திரனோடு இணைவது, ராகு கேதுக்கள் சந்திரனோடு இணைவது கிரகண தோஷம்தான். அதனால அந்த நிலைமையும் பெரிய அளவு நற்பலன்களை தராது. ஆனா என்ன, சுபராகி அந்த சந்திரனோடு இணையும் போது அந்த கேது தசையும் சந்திர தசையும் பெரிய அளவு நற்பலன்களை தரும். அடுத்ததாக செவ்வாய். செவ்வாய் ஒரு முரண்பாடுள்ள கிரகங்க. செவ்வாய் ராகுவோடு இணையும் பொழுது அல்லது ராகுவை பார்க்கும் பொழுது கடுமையான கெடுபலன்கள் இருக்கும். ஆனா கேதுவோடு இணையும் பொழுது அவர் சூட்சம வலுவை அடைவார். அதனால செவ்வாயின் கோபம் அந்த இடத்துல போய் நிதானம் வந்துவிடும், வேகம் அந்த இடத்தில் போய் விவேகம் வந்துவிடும், நிதானம் வந்துவிடும். அதனால செவ்வாயுடைய முரட்டு குணங்கள் அனைத்துமே வடிகட்டப்பட்டு செவ்வாயுடைய நற்குணங்களை மட்டுமே அதிகப்படுத்தி வேகத்தையும் விவேகத்தையும் கொண்ட நபர்களாக அந்த ஜாதகரை மாற்றுவார். அதனால கேதுவோடு இணைவது நல்லது. ராகுவோடு இணைவது கடுமையான பாவத்துவத்தை உண்டு பண்ணும் செவ்வாய் இணைவது. அதனால ராகுவோடு இணையாமல் இருப்பதே நல்லது. சரிங்க, இந்த வீடியோல மீனராசி மீன லக்கணத்துக்கு ராஜயோகாதிபதி யார், அவர் எங்கிருந்து அதிகமான நற்பலன்களை தருவார், யாரோடு சேரலாம் யாரோடு சேரக்கூடாது அப்படிங்கிற எல்லாத்தையுமே டீட்டெயில்டா பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுடைய கேள்விகள் ஏதாவது இருந்தால் அதையும் கமெண்ட்ல கேளுங்க. மேலும் இதே போன்று இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம். அப்படியே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.